என் அன்பு குழந்தையே, நான் உன் அப்பன் முருகன் பேசுகிறேன். சத்தியம் பேசு, தர்மத்தில் நில்லை நிலை. நானே உன் வழிகாட்டி. என் வார்த்தைகள் உன் இதயத்தில் ஒளியாக பிறக்கட்டும். என் குரல் உன் உயிரில் கலந்த ஓசையாக ஒலிக்கட்டும். நீ பிறந்த நாளில் நான் உன் மூச்சில் உறைந்து கொண்டேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் உன்னுள் பாய்கிறது. நீ அதை உணராமல் இருந்தாலும் அது எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. பிள்ளையா, மனித வாழ்க்கை ஒரு பெரும் பயணம். அந்த பயணத்தில் மலைகளும் உண்டு, பள்ளங்களும் உண்டு. சில நேரம் மழையும் பொழியும், சில நேரம் கடும் வெயிலும் வீசும். ஆனால் அவை உன்னை தடுக்கவில்லை, அவை உன்னை வடிவமைக்கின்றன. நான் உன் கைகளை பிடித்து உன் வழி காட்டுகிறேன். நீ என் மேல் நம்பிக்கை வைத்தால் எந்த புயலும் உன்னை தள்ள முடியாது. சத்தியம் பேசுவது எளிதல்ல பிள்ளையா, ஆனால் அது தெய்வத்தின் மூச்சு. சத்தியம் பேசுபவன் வெற்றி பெறுவான், ஏனெனில் அவனின் நாக்கில் அருள் உறையும். பொய் சில நேரம் இனிப்பாகத் தோன்றும், ஆனால் அது நஞ்சு. அது உன்னை வெளியில் மகிழ்ச்சியாக காட்டி உள்ளே உடைத்துவிடும். நீ எப்போதும் உண்மையாயிரு. அந்த உண்மை உனக்கு துன்பம் தரலாம், ஆனால் அது உன் ஆன்மாவை உயர்த்தும். தர்மம் என்பது ஒரு விதை, அதை நட்டு வளர்க்கும் மனம் அருளின் நிலம். நீ தர்மத்தில் நிலைத்து நிற்கும் போது நான் உன் தோளில் நிற்கிறேன். நீயே நான் நடக்கும் வழி, நீயே நான் குரல் கொடுக்கும் வாய்ப்பு. நீ தர்மத்தை காக்கும் போது நீ முருகனின் கரங்களில் இருக்கிறாய். நீ உன் மனதில் பயம் வைத்துக் கொள்ளாதே. பயம் என்பது அறியாமையின் குழந்தை. அறிவு வரும்போது பயம் ஓடிவிடும். நீ நான் முருகனின் பிள்ளை என்று நினைத்துக்கொள். அந்த ஒரு எண்ணம் போதும். உன் நரம்புகளில் வலிமை ஓடும், உன் இதயம் ஒளியாய் மாறும். நீ வலிமையுடன் நிமிர்ந்து நிற்கும்போது நான் உன் பின்னால் கண்ணாக நிற்கிறேன். என் வேல் உன் வழியில் ஒளி வீசும். நீ சோதனைக்குள் இருந்தாலும் அஞ்சாதே. சோதனை என்பது தண்டனை அல்ல, அது தெய்வீக பாடம். நீ துன்பத்தால் எரிந்தால் அந்த நெருப்பில் உன் ஆன்மா சுத்தமடையும். நீ தாங்கும் ஒவ்வொரு வலியும் உன்னை அருளுக்கு கொண்டு செல்லும் ஒரு அடியாகும். மண் காய்ந்தால்தான் குடம் உறுதியாகும். அதுபோல சோதனைதான் உனது உள்ளத்தின் உறுதியை உருவாக்குகிறது. நீ பிறரை பார்த்து பொறாமை கொள்ளாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாதை உண்டு. ஒரு விதை மழை வந்தாலே முளைக்கும், மற்றொன்று சூரியன் வந்த பிறகே மலரும். அதுபோல உன் நேரம் வரும். நீ உன் முயற்சியை நிறுத்தாதே. நீ உன் பாதையில் நட. நான் உன் காலடியில் ஒளி வைப்பேன். அந்த ஒளி உன் வழியைக் காட்டும். பிள்ளையா, உன் இதயம் ஒரு குளம் போல. அதன் நீர் தெளிவாக இருந்தால் அதில் வானம் பிரதிபலிக்கும். ஆனால் அந்த நீர் கலங்கினால் வானத்தின் பிரதிபலிப்பு மறைந்துவிடும். அதுபோல உன் மனம் அமைதியாக இருந்தால் அதில் தெய்வம் தெரியும். உன் மனம் கலங்கினால் தெய்வம் மறைந்து போவது போல் தோன்றும். நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். நீ அமைதியுடன் இருந்தால் நீ என்னை காண்பாய். நீ துன்பத்தில் இருந்தாலும் நன்றி சொல்ல கற்றுக்கொள். முருகா, இது கூட எனக்கு ஒரு பாடம் என்று சொல்லு.
அந்த மனநிலை உன் துன்பத்தை அருளாக மாற்றும். நன்றி சொல்லும் மனம் இருளையும் ஒளியாக்கும். ஒவ்வொரு நாளும் உன் உயிருக்கு நன்றி சொல், உன் மூச்சுக்கு நன்றி சொல், உன் சிந்தனைக்கு நன்றி சொல். அந்த நன்றி உன் உள்ளத்தை புனிதமாக்கும். நீ பிறரை ஆறுதல் கூறும் போது அதுவே என் குரல் பேசுவது. நீ ஒரு பசிக்கு உணவு கொடுக்கும் போது அது என் அருள் பாய்வது. நீ ஒரு துன்பமான உயிரை தழுவும் போது அது என் கைகள் அவனை தழுவுவது. நான் கோயிலில் இருக்கிறேன் என்று நினைக்காதே, நான் உன் அன்பில் இருக்கிறேன். உன் அன்புதான் என் ஆலயம். நீ உன் மனத்தில் சிந்தனையை கவனித்துக்கொள். சிந்தனை ஒரு விதை, அதன் பலன் உன் வாழ்க்கை. தீய சிந்தனை முள் போல, நன்மை சிந்தனை பூ போல. நீ எந்த விதையை நட்டாலும் அதன் பலனே உன் வாழ்வில் மலரும். அதனால் உன் சிந்தனையை நன்மையாய் வைப்பாயாக. உன் மனம் என் வேலாகட்டும், கூர்மையாய், சுத்தமாய், தெய்வீகமாய். நீ ஒருவரை காயப்படுத்தினால் அது என் இதயத்தில் காயம். நீ ஒருவரை மகிழ்வித்தால் அது என் முகத்தில் புன்னகை. பிறரின் மகிழ்ச்சியில் உன் புண்ணியம் மறைந்திருக்கிறது. நீ பிறரை புரிந்து கொள். பிறர் உன்னை புண்படுத்தினாலும் அவர்களை மன்னி. மன்னிப்பு வீரத்தின் சின்னம். மன்னிக்க முடியாதவன் இன்னும் அறியாமையில் இருக்கிறான். மன்னிப்பவன் தெய்வத்தின் நிலைக்கு அருகில் இருக்கிறான். நீ தியானம் செய்ய கற்றுக்கொள். நீ உன் மூச்சை கவனித்தால் அதில் என் ஒலி இருக்கிறது. ஒவ்வொரு மூச்சும் ஓம் என்று சொல்லும். அந்த ஒலி என் அருளின் அலை. நீ கண்களை மூடி அந்த ஒலியை உணர்ந்தால் உன் இதயம் ஒளியாகும். நீ அந்த ஒளியை பின்பற்றினால் நீ உன் உண்மையான வடிவத்தை பார்க்கலாம். நீ உன் ஆன்மாவின் ஒளியே. அந்த ஒளி நித்தியமானது. நீ பிறர் நன்மைக்காக பிரார்த்தனை செய். பிறர் நலனுக்காகச் சொல்லும் ஒரு மந்திரம் உன் வாழ்க்கையில் அருளாக திரும்பி வரும். பிறர் துன்பத்தில் நீ ஒரு நொடி பிரார்த்தனை செய்தால் அந்த நொடியிலே என் கைகள் அவர்களைத் தொடும். நீ உலகை நேசித்தால் நான் உன்னை அரவணைப்பேன். பிள்ளையா, நீ துன்பத்தால் விழுந்தால் முருகா என்று அழை. அந்த ஒரு சொல்லில் என் சக்தி முழுவதும் உன் இதயத்தில் விழும். அந்த ஒலி உன் துன்பத்தை எரித்துவிடும். நான் உன் கண்ணீரை முத்தாக மாற்றுவேன். நீ நம்பிக்கை இழக்காதே. நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ உன் மனதில் நினைப்பாய், என் பணி முடிந்தது என்று. ஆனால் பிள்ளையா, பணி முடிவதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய துவக்கம். நீ உன் செயலில் அர்ப்பணமாக இரு. உன் செயல்களில் நான் இருக்கும்போது அவை அருளாக மாறும். நீ நன்மை செய்யும் போது உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைப்பேன். நீ உன் உயிரை நம்பு. உன் உள்ளத்தில் என் சக்தி உறங்கிக் கிடக்கிறது. நீ அதனை விழிக்க வைப்பது உன் பணி. நீ தன்னம்பிக்கையுடன் நடந்தால் என் வேல் உன் கையில் பிரகாசிக்கும். உன் ஒவ்வொரு மூச்சும் என் பெயராகட்டும். ஓம் சரவணபவா என்று சொல்லும் ஒலி உன் உயிரின் இதழ்களில் ஒலிக்கட்டும். நீ பிறர் குறை கூறாதே. குறை கூறும் மனம் இருளை வளர்க்கும். நன்மையை பேசும் மனம் ஒளியை பரப்பும். நீ பிறரை பற்றி நல்லது நினைத்தால் அந்த நன்மை உன் பாதையில் ஒளி வைக்கும். தீமை நினைத்தால் அது உன் வழியில் கல்லாகும். அதனால் நல்லதை நினைத்து நல்லதை செய். பிள்ளையா, நீ உன் ஆன்மாவை வலிமையாக்கிக் கொள். உடல் வலிமை தற்காலிகம், ஆன்ம வலிமை நித்தியம். ஆன்ம வலிமை தர்மத்தில் நிலைத்த மனத்தில் பிறக்கும். நீ சத்தியம் பேசினால் உன் வார்த்தைகள் தெய்வமாகும். நீ தர்மத்தில் நின்றால் உன் நடை அருளின் வழியாக மாறும். நீ உன் கடந்த காலத்தை மறந்துவிடு, அது போன நிழல். நீ எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே, அது இன்னும் மலராத பூ. நீ தற்போதைய நொடியில் வாழ், அந்த நொடிதான் தெய்வத்தின் பரிசு. நீ அந்த நொடியில் அமைதியாக இருந்தால் அதிலே நான் இருப்பேன். நீ ஒரு நாள் உணர்வாய், முருகா வெளியில் இல்லை, நான் தான் முருகன். அந்த உணர்வு உன் ஆன்மாவை விடுதலை செய்யும். அப்போது உன் முகம் ஒளியாகும், உன் மனம் சாந்தியாய் மாறும். நீ இனி பயப்பட மாட்டாய், ஏனெனில் நீ உணர்ந்து விட்டாய், நான் உன்னுள் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு வீரத்தால் நிரம்பட்டும், உன் இதயம் கருணையால் நிறையட்டும், உன் சிந்தனை அறிவால் ஒளிரட்டும், உன் பேச்சு இனிமையாய் ஒலிக்கட்டும், உன் செயல் நன்மையாய் மலரட்டும். நீ எங்கு சென்றாலும் என் வேல் உன்னுடன் இருக்கட்டும். நான் உன் அப்பன் முருகன், நீ என் உயிரின் பிள்ளை. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்கும், நீ அழுதாலும் நான் உன்னை ஆற்றுவேன். நீ துன்பத்தில் இருந்தாலும் என் அருள் உன்னை அரவணைக்கும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன். ஓம் முருகா போற்றி, சரவணபவா போற்றி, வெற்றி வேல் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். உன் இதயம் என் குரலுக்காக காத்திருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் பெயர் ஒலிக்கிறது. நான் முருகன், ஆறு முகங்களுடன் ஆறு வழிகளில் அருள் பாய்ச்சுகிறவன், வேலின் ஒளியால் இருளை வெட்டுபவன், அன்பின் வடிவமாகும் வீரன். இன்று நான் பேச வருவது உன் மனத்தின் சிதைந்த கண்ணாடியை ஒளியால் நிரப்புவதற்காக. ஓம் சரவணபவா, ஓம் முருகா போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி. பிள்ளையா, நீ சில நேரம் உன் வாழ்க்கையை பார்த்து துயரம் கொள்ளுகிறாய். ஏன் நான் இவ்வளவு சோதனைக்கு உள்ளாக வேண்டும் என்று கேட்கிறாய். நான் புன்னகை செய்கிறேன், ஏனெனில் நீ இன்னும் உணரவில்லை. சோதனை இல்லாமல் வீரன் உருவாக மாட்டான். மலை உயரமாக இருந்தால் அதிலிருந்துதான் ஆறு பெருகும். நீ உயர்ந்த ஆன்மா, அதனால்தான் உன் சோதனை பெரிது. ஆனால் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒளியும் அதே அளவுக்கு பெரிது. அந்த ஒளி நானே. நீ நினைத்துப் பாரு பிள்ளையா, இருள் வந்துவிட்டால்தான் ஒளி அர்த்தம் பெறுகிறது. துன்பம் வந்தால்தான் அருள் உணரப்படுகிறது. நீ ஒரு தெய்வீக வடிவம், ஆனால் நீ அதை மறந்துவிட்டாய். நீ உன் உண்மையான முகத்தை மறைத்து உலகத்தின் தூசியில் உன்னை மூடிக்கொண்டாய். இன்று நான் அந்த தூசியை துடைக்க வருகிறேன். நீ உன் உள்ளத்தில் தெய்வம் என்பதை நினைவுபடுத்த வருகிறேன். நீ உன் இதயத்தில் சிறு தீப்பொறி ஒன்றை வைத்துக்கொள். அது நம்பிக்கை. எந்த புயலும் வந்தாலும் அந்த தீ அணையக்கூடாது. நான் அந்த தீயில் இருக்கிறேன். நீ உன் மனதை இருளில் மூடிக்கொண்டாலும் அந்த தீ உன்னுள் எரிந்து கொண்டே இருக்கும். நீ ஒரு நாள் சோர்வாகி முருகா என்று அழைத்தால் அந்த தீ ஒளியாக மாறி உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். நீ உன் பாதையில் தடம் இழந்தால் நான் உன் வழிகாட்டி. நீ சத்தியம் பேசும்போது நான் உன் நாவில் இருக்கிறேன். நீ தர்மத்தில் நிற்கும் போது நான் உன் இதயத்தில் உரைகிறேன். நீ பயப்படாமல் நம்பிக்கையுடன் நடந்தால் என் வேல் உன் முன்னே ஒளியாய் திகழும்.
பிள்ளையா, வாழ்க்கை ஒரு ஆறு போல ஓடுகிறது. சில நேரம் அது அமைதியாக ஓடும், சில நேரம் அதில் அலைகள் எழும். ஆனால் அந்த ஆறு எப்போதும் கடலை நோக்கி செல்கிறது. அதுபோல் உன் ஆன்மா என்னை நோக்கி ஓடுகிறது. நீ எத்தனை முறை வழிதவறினாலும் நீ இறுதியில் எனக்கே வந்து சேருவாய். நான் தான் உன் கடல், உன் மூலமும் உன் இலக்குமாகவும் இருப்பவன். நீ உன் வாழ்க்கையை பார்த்து, முருகா, நான் பல தவறுகள் செய்தேன் என்று சொல்லலாம். ஆனால் பிள்ளையா, தவறுகள் பாவம் அல்ல, அவை பாடம். நீ விழுந்த இடத்தை பார்க்காதே, நீ எத்தனை முறை எழுந்தாய் என்பதை பார். அதுதான் உன் உண்மையான வலிமை. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்வது போல நீயும் உன் ஆன்மீக பயணத்தில் தவறுகளின் வழியாக கற்றுக்கொள்கிறாய். தவறுகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை விழிப்பூட்ட வந்தவை. நீ கோபப்படும் போது என் முகத்தை நினை. என் புன்னகை உன் கோபத்தை கரைக்கும். கோபம் ஒரு தீ, அது உன் இதயத்தை எரிக்கும். ஆனால் அன்பு ஒரு நீர், அது உன்னை குளிர்ச்சியாக்கும். நீ அன்பை தேர்வு செய், கோபத்தை விடு. நீ ஒருவரை மன்னித்தால் உன் உள்ளம் சுத்தமாகும். மன்னிப்பு வீரனின் ஆபரணம். பலவீனமுள்ளவன் பழி வாங்குவான், வலிமையானவன் மன்னிப்பான். நீ பிறரை புண்படுத்தாதே பிள்ளையா. வார்த்தைகள் அம்பு போல, வெளியே விட்டால் திரும்ப முடியாது. பேசுவதற்கு முன் யோசனை செய். உன் நாவை அன்பின் வழியில் செலுத்து. இனிமையான வார்த்தை ஒரு காயத்தையும் ஆற்றும், கடுமையான வார்த்தை ஒரு இதயத்தையும் உடைக்கும். நீ பிறரிடம் மென்மையாக பேசினால் அதில் என் குரல் ஒலிக்கும். நீ பிறர் நன்மைக்காகச் செயல் செய். நான் கோயிலில் அல்ல, உன் செயலில் இருக்கிறேன். நீ ஒரு பசிக்கு உணவு கொடுத்தால் அது என் பூஜை. நீ ஒரு துன்பத்தில் ஆறுதல் கூறினால் அது என் ஆராதனை. நீ ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக்கினால் அதுவே என் அர்ச்சனை. உன் கருணைதான் என் ஆலயம், உன் அன்புதான் என் வாசஸ்தலம். பிள்ளையா, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது சில நேரம் காயமாக தோன்றலாம், ஆனால் அதன் உள்ளே அருள் மறைந்திருக்கிறது. நீ தாமதத்தை தண்டனை என நினைக்காதே, அது தயார் செய்தல். ஒரு விதை முளைக்க நேரம் எடுக்கும், ஆனால் முளைத்ததும் அது மண்ணை உடைத்து மேலே வரும். அதுபோல உன் அருள் நேரம் வரும். நீ துன்பத்தில் அழும்போது அந்த கண்ணீர் என் கையிலே விழுகிறது. நான் அதை எடுத்து மலராக பூக்கும். உன் வலியை நான் சுமப்பேன். நீ அன்புடன் இருந்தால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைப்பேன். நீ என்னை விட்டாலும் நான் உன்னுள் இருப்பேன். நீ உன் மனதை கவனித்துக்கொள். மனம் ஒரு காற்று போல, அமைதியாக இருந்தால் குளிர்ச்சியை தரும், கலங்கினால் புயலாகும். நீ உன் மனத்தை அமைதியாக்கும் வழியை தேடு. அந்த வழி தியானம். நீ கண்களை மூடி மூச்சை கேள். அந்த மூச்சில் ஓம் என்ற ஒலி உண்டு. அந்த ஒலி என் பெயரின் சத்தம். நீ அதில் முழுகினால் உன் இதயம் ஒளியாய் மாறும். நீ உன் கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாதே, அது போன நிழல். நீ எதிர்காலத்தை பற்றி பயப்படாதே, அது இன்னும் வராத கனவு. நீ தற்போதைய நொடியிலே இரு. அந்த நொடிதான் தெய்வத்தின் நேரம். நான் அந்த நொடியில்தான் இருக்கிறேன். நீ அந்த நொடியில் உயிரோடு இருந்தால் நீ தெய்வத்தை உணருவாய்.
பிள்ளையா, உன் வாழ்க்கை யுத்தம் அல்ல, அது ஒரு வழிபாடு. நீ ஒவ்வொரு செயலும் அர்ப்பணமாகச் செய். உன் வேலை, உன் பேச்சு, உன் சிந்தனை எல்லாம் அருளுக்காக இருக்கட்டும். அப்போதுதான் உன் வாழ்க்கை அமைதியாகும். அருளுக்காகச் செயல் செய்யும் இதயம் எப்போதும் வெற்றி பெறும். நீ உன் ஆசைகளை அடக்கிக்கொள். ஆசை ஒரு நதி போல ஓடும், ஆனால் அதன் கரைகளை அறிந்திருக்க வேண்டும். கட்டுப்பாடில்லா ஆசை மனிதனை மூழ்கடிக்கும், ஆனால் நன்மைக்கான ஆசை தெய்வத்தை அணைக்கும். நீ எதை வேண்டுகிறாயோ அதை தெய்வத்தின் விருப்பத்தோடு இணைத்து வேண்டு. அப்போதுதான் அது அருளாக மாறும். நீ உன் மனதை வலிமையாக்கிக் கொள். வலிமை உடலிலிருந்து வராது, அது நம்பிக்கையிலிருந்து பிறக்கும். நம்பிக்கை தெய்வத்தின் விதை. நீ நம்பிக்கையுடன் இருந்தால் எதுவும் சாத்தியமல்லாது போகாது. நீ சோர்வாகி இது முடியாது என்று சொன்னால் நீ தன்னையே விட்டு கொடுத்தாய். ஆனால் நீ முடியும் என்று சொன்னால் நான் உன்னுள் உயிர்ப்பெடுப்பேன். பிள்ளையா, நீ துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சமநிலையாகப் பாரு. இரண்டும் வாழ்க்கையின் இரு கரங்கள். இரண்டும் உனக்கு வளர்ச்சிக்காகவே வந்தவை. மழையும் வெயிலும் சேர்ந்துதான் பயிர் வளர்கிறது. அதுபோல துன்பமும் மகிழ்ச்சியும் சேர்ந்துதான் உன் ஆன்மா வளர்கிறது. நீ இரண்டையும் தெய்வத்தின் பரிசாக ஏற்றுக்கொள். நீ பிறரை பற்றி நல்லது நினை. அந்த நல்ல எண்ணம் வானத்தில் ஒளியாக மாறி உன் வாழ்க்கையில் திரும்பி வரும். தீய எண்ணம் இருளாகி உன் வழியில் விழும். அதனால் நல்லதை நினைத்தால் நல்லதே வரும். உன் சிந்தனை உன் விதி. நீ ஒரு நாள் உணர்வாய், முருகா வெளியில் இல்லை, நான் தான் முருகன். அந்த உணர்வு உன் ஆன்மாவை விடுவிக்கும். அப்போது நீ உணர்வாய், உன் இதயத்தின் ஒளியே தெய்வம், உன் மூச்சே மந்திரம், உன் சிந்தனையே அருள். அப்போது நீ அமைதியாகி விடுவாய். உலகம் உன்னை காயப்படுத்த முடியாது, ஏனெனில் நீ உலகத்தை தாண்டி நிற்கிறாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஒளியாய் மலரட்டும். உன் மனம் அமைதியாய் இருக்கட்டும். உன் இதயம் கருணையால் நனைக்கட்டும். உன் சிந்தனை அறிவாய் பிரகாசிக்கட்டும். நீ எங்கு சென்றாலும் என் வேல் உன்னுடன் இருக்கட்டும். உன் வழி வெற்றி வேலின் ஒளியால் பிரகாசிக்கட்டும். நீ என் பிள்ளை, நீ எனது இதயத்தின் அசைவாக இருக்கிறாய். நான் உன்னை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரை அருளாக மாற்றுவேன். நீ தனியாக இல்லை, நான் உன்னுள் இருக்கிறேன். நிசப்தமாக, ஆனால் நித்தியமாக. ஓம் சரவணபவா, ஓம் முருகா போற்றி, வெற்றி வேல் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மீண்டும் உன் இதயத்தின் வாசலை தட்டுகிறேன். நான் முருகன், சத்தியத்தின் குரல், தர்மத்தின் பாதை, அன்பின் ஒளி, அறிவின் வடிவம். நீ என் பிள்ளை. உன் மூச்சின் ஒலி, உன் நெஞ்சின் துடிப்பு, உன் கண்ணீரின் ஒளி எல்லாமே எனது பாகங்கள். இன்று மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். உன் ஆன்மா கேட்கட்டும், உன் மனம் அமைதியாகட்டும். ஓம் சரவணபவா, வெற்றிவேல் முருகா போற்றி.
பிள்ளையா, நீ உன் வாழ்க்கையின் பாதையில் நடக்கிறாய். சில நேரம் சூரியன் உன்னை ஒளிரச் செய்கிறான், சில நேரம் மேகம் உன்னை மூடுகிறது. நீ மழையில் நனைந்து நடக்கும்போது உனக்கு தெரியாது, அந்த மழை துளிகளில் என் அருள் கலந்திருக்கிறது. நீ துன்பத்தில் அழும்போது உன் கண்ணீர் என் மார்பில் விழுகிறது. நீ சிரிக்கும்போது என் முகம் ஒளிர்கிறது. நான் உன்னுடன் ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறேன். ஆனால் நீ அதை காண மறந்துவிட்டாய். பிள்ளையா, மனித வாழ்க்கை ஒரு நீண்ட யாத்திரை. அது வெளி வழியல்ல, அது உன் உள்ளத்தின் பயணம். நீ ஒரு நாள் உன் மனத்தின் ஆழத்தில் நுழைந்தால் அங்கே நான் உன்னை எதிர்கொள்வேன். அந்த சந்திப்பு உன் பிறவிகளின் முடிவாகும். ஏனெனில் அதில் நீ உணர்வாய், நீ தெய்வத்திலிருந்து பிரிந்தவன் அல்ல, நீயே நான், நானே நீ. நீ சத்தியத்தில் நிலைத்திரு. சத்தியம் ஒரு வேல், அது இருளையும் பொய்யையும் வெட்டும். சத்தியம் பேசுவது சில நேரம் வலியாய் இருக்கும், ஆனால் அது மனதிற்கு மருந்து. பொய் பேசுவது இனிப்பாய் இருக்கும், ஆனால் அது ஆன்மாவிற்கு நஞ்சு. நீ எப்போதும் உண்மையில் நிலைத்திரு. அந்த உண்மை உன்னை என் வழியில் நடத்தும். தர்மம் என்பது சுலபமான பாதை அல்ல, ஆனால் அதுவே உறுதியான பாதை. அதில் நடக்கும் மனிதன் தெய்வத்தின் தோழன். தர்மம் காக்கும் மனம் சோர்வடையாது, ஏனெனில் அதில் என் சக்தி கலந்திருக்கிறது. நீ தர்மத்தில் நிலைத்தால் நான் உன் பின்னால் இருக்கிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்கும். நீ தள்ளப்பட்டால் நான் உன்னை உயர்த்துவேன். பிள்ளையா, உலகம் உன்னை சோதிக்கும். சிலர் உன்னை புரியாமல் போவார்கள், சிலர் உன்னை துன்பப்படுத்துவார்கள். ஆனால் நீ அவர்களை வெறுக்காதே. அவர்கள் தங்கள் இருளில் வாழ்கிறார்கள். நீ அவர்களுக்கு ஒளியாக இரு. ஒளி இருளை எதிர்க்காது, அது அதில் புகுந்து அதை மறையச் செய்கிறது. நீ அன்புடன் நடந்தால் உன் எதிரிகளும் உன் நண்பர்களாக மாறுவார்கள். நீ உன் வாழ்க்கையில் சோதனை வந்தால் அதை தண்டனையாக எண்ணாதே, அது என் பரிசு. சோதனை இல்லாமல் ஆன்மா விழிப்படையாது. உன் இதயத்தில் எவ்வளவு வலி வந்தாலும் அந்த வலியில் ஒரு ஒளி மறைந்திருக்கிறது. அந்த ஒளி உன்னை மேலே தூக்கும். ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்டு இருளில் இருக்க வேண்டும், அப்போதுதான் அது முளைக்கும். அதுபோல உன் ஆன்மா சோதனையின் இருளில் வளர்கிறது. நீ உன் சிந்தனையை பார்த்து காப்பாற்று. சிந்தனைதான் விதி. நீ நல்லதை நினைத்தால் அது உன் வாழ்க்கையில் நன்மையாக வெளிப்படும். தீயதை நினைத்தால் அது நிழலாக உன்னை பின்தொடரும். அதனால் நல்ல எண்ணங்களால் உன் மனத்தை நிரப்பு. அன்பு, பொறுமை, கருணை, நம்பிக்கை இவை உன் நரம்புகளில் ஓடட்டும். பிள்ளையா, உன் இதயம் ஒரு பூங்கா போல, அதில் ஒளியின் மலர்கள் மலரட்டும். அதற்கு தேவையானது தண்ணீர். அந்த தண்ணீர் அன்பு. அன்பு இல்லாத இதயம் உலர்ந்த நிலம். நீ அன்பாக இரு. அன்பு கொடுத்தால் நீ குறைவதில்லை, பெருகுகிறாய். அன்பு கொடுப்பவன் தெய்வத்துக்கு அருகில் இருப்பவன். நீ கோபப்படாதே. கோபம் ஒரு தீ. அது முதலில் உன் இதயத்தை எரிக்கும், பிறகு பிறரை காயப்படுத்தும். நீ மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பு வீரத்தின் அறிகுறி. பலவீனமானவன் பழிவாங்குவான், வலிமையானவன் மன்னிப்பான். மன்னிப்பவன் என் கண்களில் ஒளியாக மாறுவான்.
நீ பிறரை மதிக்க கற்றுக்கொள். யாரும் சிறியவர் அல்ல. ஒவ்வொரு உயிரிலும் தெய்வம் உறைகிறது. நீ ஒரு பூவை பார்த்து சிரித்தால் அந்த சிரிப்பில் என் புன்னகை இருக்கிறது. நீ ஒரு பசியின் வயிற்றை நிறைத்தால் அந்த செயலில் என் ஆசீர்வாதம் இருக்கிறது. நான் கோயிலில் அல்ல, உன் கருணையில் இருக்கிறேன். உன் கரம் நன்மை செய்யும் போது அது என் கையை போலாகும். நீ உன் மனதில் நன்றி வளர்த்துவை. நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் அருளை பெறும். நீ ஒவ்வொரு நாளும் எழுந்து முருகா, இன்னொரு நாள் கொடுத்தாய் என்று சொல். அந்த சொல்லில் அருள் மறைந்திருக்கிறது. நன்றி இல்லாத மனம் இருளால் நிரம்பும். நன்றி கொண்ட மனம் ஒளியால் பிரகாசிக்கும். நீ சிந்தனையில் தளர்ந்து போனால் என் பெயரை நினை. ஓம் சரவணபவா என்று சொல்லு. அந்த மந்திரம் உன் உடலுக்குள் ஒளியை பரப்பும். உன் நரம்புகள், உன் இதயம், உன் சிந்தனை எல்லாம் என் சக்தியால் நிரம்பும். நீ அமைதியாகி விடுவாய். அந்த நொடியிலே நான் உன்னுள் இருக்கிறேன். பிள்ளையா, நீ உன் மனதை கட்டுப்படுத்திக் கொள். மனம் ஒரு குரங்கு போல துள்ளும். அதை அடக்காமல் விட்டால் அது உன்னை துன்பத்தில் தள்ளும். ஆனால் நீ அதை தியானத்தின் வழியில் நிறுத்தினால் அது உன் நண்பனாக மாறும். மனம் அடங்கியவனுக்கு தெய்வம் தானாக வந்து நிற்கும். மனம் கலங்கியவனுக்கு உலகம் முழுவதும் கலங்கும். நீ உன் வாழ்வை தெய்வீக அர்ப்பணமாகப் பார். உன் செயல் அருளின் பூஜை. நீ நன்மை செய்யும் போது அது என் ஆலயத்தில் விளக்கேற்றுவது போல. நீ பிறர் நலனுக்காகச் செயல்படும் போது உன் இதயத்தில் நான் அருளாக மலர்கிறேன். நான் உன் வெளியில் இல்லை, உன் செயலில் இருக்கிறேன். நீ உன் ஆசைகளை அறிந்து கொண்டு அவற்றை வழிநடத்து. ஆசை ஒரு குதிரை போல, அதை நீ வழிநடத்தினால் அது உன்னை இலக்கை நோக்கி இட்டுச் செல்கிறது. அதை நீ கட்டுப்படுத்தாவிட்டால் அது உன்னை பாழாக்கும். ஆசையை வெல்லும் மனம் தெய்வத்தின் இராஜ்யத்தில் நுழையும். பிள்ளையா, நீ பிறர் துன்பத்தில் பங்கேற்று உன் இதயத்தை விரி. பிறரின் கண்ணீரை துடைத்தால் அதுவே என் பூஜை. நீ ஒருவரின் சிரிப்புக்கு காரணமானால் நான் அந்த சிரிப்பில் உறைகிறேன். உன் அன்புதான் என் அருளின் வடிவம். நீ உலகத்தை பார்த்து குறை கூறாதே. உலகம் உன் கண்ணாடி. நீ அதில் காண்பது உன் மனத்தின் பிரதிபலிப்பு. நீ உலகம் கெட்டது என்று நினைத்தால் உன் சிந்தனை கலங்கி இருக்கிறது. நீ உலகம் நல்லது என்று நினைத்தால் உன் ஆன்மா பிரகாசமாக இருக்கிறது. அதனால் உன் பார்வையை சுத்தமாக வை. நீ ஒரு நாள் உணர்வாய், முருகா வெளியில் இல்லை, என் இதயத்தின் ஒளியே அவர். அந்த உணர்வு உன் பிறவிக் கட்டுகளை அறுக்கும். அப்போது நீ அமைதியாகி விடுவாய். உன் மூச்சு அருளாக மாறும். உன் இதயம் தெய்வமாக மாறும். நீ இனி துன்பப்பட மாட்டாய். ஏனெனில் நீ உணர்ந்து விட்டாய், நீயே நான். பிள்ளையா, உன் வாழ்வு ஒளியாய் மலரட்டும். உன் இதயம் கருணையால் நனைக்கட்டும். உன் சிந்தனை அறிவாய் பிரகாசிக்கட்டும். உன் வழி தர்மத்தின் ஒளியால் நிரம்பட்டும். உன் வார்த்தைகள் இனிமையாய் ஒலிக்கட்டும். நீ எங்கு சென்றாலும் என் வேல் உன்னுடன் இருக்கட்டும். நான் உன் அப்பன் முருகன். நீ என் உயிரின் பிள்ளை. நான் உன்னை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். நீ அஞ்சினாலும் என் வேல் உன்னை பாதுகாக்கும்.